ஹலோ மக்களே, welcome to minute facts Tamil. போன வாரம் valentine's day நடந்த காமெடியான கன்றாவி சம்பவங்களை பார்த்து என்ஜாய் பண்ணோம். அதோட தொடர்ச்சி இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். கூடவே மற்ற சில ஃபன்னான வீடியோக்களையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். செல்லம், இந்த உலகுக்கு நம்ம காதலை வெளிப்படுத்த நம்ம இந்த ரீல்ஸ் எடுத்து போடுவோம். முன்னாடி எல்லாம் காட்டுக்குள்ள போனா பறவைகளை பார்க்கலாம், விலங்குகளை பார்க்கலாம். ஆனா இப்ப காட்டுக்குள்ள போனா இந்த கன்றாவிகளை தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஊரே வரப்போதுடா போடுறதுக்கு.
இந்த Vandalur zoo, crocodile park, snake park இது போல எல்லாம் Lovers க்குனே ஒரு பார்க்கு தனியா கட்டி விட்டுறலாம். அங்க போனா விதவிதமான பொசிஷன்கள்ல வித்தியாச வித்தியாசமான கப்பல்களை பார்க்கலாம். ஆனா டேய், ஒரு நாளுங்கிழமை ஃபேமிலியோட பார்க்குக்கு போய் ஜாலியா ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தா அங்க நாங்க பார்க்க வேண்டிய காட்சிகள்லாம் என்னடா கருமாந்திரமா இருக்கு. எந்த பக்கம் திரும்ப முடியாம குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி நேரா நடைபாதையை பார்த்து போக வேண்டியதா மட்டும்தான் இருக்கு.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இப்பதான் இவங்களுக்கு தனியா ஒரு ஜூ ஆரம்பிக்கலாம்னு சொன்னேன். ஆனா அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாங்க போலயே. இங்க பாருங்க, கூண்டுக்குள்ள ஜோடிகளா இருக்குதுங்க.
எரியுதடி மாதா, ஃபேனை போடு.
தன்னோட காதலையை எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு தன்னோட ஃபர்ஸ்ட் டேட்டிங்க்கு இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணிருக்காரு இவரு. பாத்து ப்ரோ, கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா லாஸ்ட் டேட்டிங் ஆயிடும்.
இதோ வர்றேன் வர்றேன். அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
खत्म, टाटा, गुड बाय, गया।
அடச்சே, பகல்ல பீச்சுக்கு வந்தது ஒரு தப்பா? எவனோ ஒருவன் வாசிக்கிறான் பீச்சில் இருந்து நான் யாசிக்கிறேன்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரி.
எப்பா ஏய், அந்த காலத்துல valentine's டேக்கெல்லாம் நாங்க காதலிய கோயிலுக்கோ பீச்சுக்கோ கூட்டிட்டு போவோம்டா. நீங்க எங்கடா இங்க கூட்டிட்டு போறீங்க? ஏய் செல்லோ, இந்தா இது நீ மறந்துட்ட.
அடப்பாவி.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இந்த கப்பல் போயிருக்கிறடா புதரு, சிங்கிளா இருக்கிறவனா இதை பார்த்துட்டு கதறு.
பப்ளிக் பிளேஸ்ல, அதுவும் இருட்டா இருக்கிற ஒரு புதருக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணதுதான் நம்ம லவ்.
இல்ல போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். இல்ல
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
ஆள் இருக்கிறவனா ஆளை எங்கெங்க கூட்டிட்டு போறான். ஆனா ஆள் இல்லாத சிங்கிள் பசங்களுக்குலாம் வேற வழி இல்லாம இப்படி இறங்கிட்டானுங்க.
ஏற்கனவே பிறந்த வழிவளோ இதயத்தை.
என்ன அத்தா பண்றது, எனக்கு வேற வழி தெரியல அத்தா.
பிராத்தல் நடை சார், பிராத்தல்.
இந்த நாடு எங்கேயா போகுது?
எல்லாம் அங்கதான் சார் போயிட்டு இருக்குது.
ஆக மொத்தம் ஒரு பையிலும் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வேலைக்கோ போல போல எல்லாம் அந்த பார்க்லயும் காட்டுலயும் சுத்திட்டு திரியிறானுங்க.
சாப்பிடுறா.
என்ன லாரி ஊரே வந்தாலும் நாங்க சமாளிப்பையா?
ஊரே வருது, ஊரே வருது,
ஊரே வருதா மாப்ள?
அட வரட்டு மாமா, நீங்க
உங்க பொழப்பு கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்னடா எல்லாரும் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டின போல மரத்தோட மரமா சிலை போல நிக்கிறானுங்க அசையாம.
தொட்டுக்கொள்ளவா உன்னை தொட்டுக்கொள்ளவா,
தொட்டுக்கொள்ளவா உன்னை தொட்டுக்கொள்ளவா,
தொட்டுக்கொள்ளவா உன்னை தொட்டுக்கொள்ளவா.
காஷ்மீரி.
ஒரு வடக்கு பொண்ணு பார்க்ல விளாக் எடுத்துட்டு போயிருக்கு. அதை நான் டிரான்ஸ்லேட் பண்றேன், அப்படியே கேளுங்க.
ஹாய் கைஸ், இன்னைக்கு valentine's day. நான் பார்க்குக்கு தனியா தான் வந்தேன். ஆனா இங்க பாத்தீங்கன்னா புதருக்கு புதர் ஒரு ஜோடி உட்காந்துருக்காங்க. இந்த புதர்ல பாருங்க ஒரு பையனும் பொண்ணும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
ஏன்டா அந்த புள்ள வாயை கடிக்கிற?
Sir group study sir.
டேய், நான் கேட்டது இப்போ கடிச்சியா இல்லையா?
கடிக்கலண்ணே, சின்னதா ஒரு உம்மா.
டேய், பப்ளிக் பிளேஸ்ல இப்படி அசிங்கமா பண்ணிட்டு தெரியுங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்ல? இருங்க, நான் வீடியோ எடுத்து சோஷியல் மீடியால போட்டு விடுறேன். அடே பையன் இல்லையா பொண்ணுங்களாடி நீங்க? வானவில்லா
என்னடி இது?
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பாரு.
ఎందుకులే నీకు ఏసు బతుకు, ఎందుకులే నువ్వు బతుకు.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சிவனாண்டி, எல்லாத்தையும் பார்த்துட்டியாப்பா?
பாத்துட்டியா?
கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி. தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஓகே கைஸ், இப்போ சில ஃபன்னான வீடியோக்களை பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சிக்ஸ் பேக் வைக்க முடியாதுன்னு எவன்டா சொன்னது? பாத்தீங்கல்ல, நாங்க எயிட் பேக்கே வச்சுட்டோம்டா.
ஏ பேயில போமா. இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். இல்ல பாருல.
எட்டாத உயரத்தில் யுரினரை வைத்தவன் யாரோ? ஆயிரம் ஷாட்டை பார்த்திருக்கேன், ஆனா உலகத்துல இப்படிப்பட்ட வாலிபால் ஷாட்டை நான் பார்த்ததே இல்லடா. யோ, யார் யா நீ? ஒரு பென்ஸுக்கார டெம்போ டிராவலராட்டம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. வர வர உங்க கண்டுபிடிப்பிக்கலாம் ஒரு அளவே இல்லாம போச்சுடா. இத பாருங்களேன், சின்ன பிள்ளைங்களுக்கு சிண்டு போட்டு விட கூட நேரம் இல்லாம அதையே ஒரு கிளிப்பா செஞ்சு வச்சிருக்கானுங்க. ஆமா, சார் யாரு தெரியுமா? பரோட்டாவை கையிலே போட்டு பறக்க விட்டு எண்ணெயில பொறிக்க விடுறதுல பிஹெச்டி முடிச்சிருக்காப்ல.
वो अलग ही लेवल का बंदा था।
ஐயோ, யாராச்சும் என்ன காப்பாத்துங்க, என் கால்ல பலமா அடிபட்டுருச்சு.
என்னாச்சு உங்களுக்கு? ரொம்ப அடிபட்டுருச்சா? சரி ஏந்திரிங்க, நான் உங்களை தூக்கிட்டு போறேன். உங்களால எந்திரிச்சு நடக்க முடியுமா?
மேடம் மேடம் நீங்க விடுங்க அவனை, நாங்க பாத்துக்கிறோம். டேய் வாடா. ஏண்டா கரெக்ட் பையல, நீ கெட்ட கேட்டுக்கு உன்னை அந்த பொண்ணு தூக்கிட்டு போகணும்னு ஆசைப்படுறியா? இருடா, அவனை என்ன பண்றேன் பாருடா.
ஆ அவ்வளவுதான் சார், கிளியர் பண்ணியாச்சு. வாங்க மேட்ச் ஆரம்பிக்கலாம். ஏய் என்னடா பண்ணிட்டு வரீங்க? உங்க ரெண்டு பேருக்கு ரெட் கார்டா?
டேய், அவன் கட்டிங் குடிச்சாவே கோளாறு கொடுப்பான். அவன்கிட்ட யாரா குவார்டர் கொடுத்தா? இப்ப எங்கடா அவன்?
மச்சான்.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
ஓ, இது கையால சுத்துறது இல்லையா? இப்படிதான் சுத்தி விளையாடணுமா? இது தெரியாம போச்சே.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
சுத்தி சுத்தி வந்தீக, சுத்து விரலால் சுட்டீக.
சில பேஸ் மாடல் கார்ல எல்லாம் ரியர் வைப்பர் வராது. அவங்கலாம் இந்த மாதிரி ஒரு வைப்பரா செட் பண்ணிக்கலாம். டேய் வேற லெவல் டா நீ.
ஆனா இது புதுசா இருக்கு, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.